வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அவர்கள் எழுதிய இன்றும் நாளையும் அத்தியாயம் மூன்று ஏ. இரவில் பூதமாக விரித்து வேதனையையும் அச்சத்தையும் தந்த விஷயங்கள் மறுநாள் பளிச்சென்று வீசிய சூரிய ஒளியில் பனி போல மாயமாயின. பல நாட்களுக்கு முன் நடந்தவை. அவள் ஏன் அவைகளை திரும்பி பார்க்க வேண்டும்? மைத்திரேய அம்மாள் அடிக்கடி அவளிடம் சொல்லியிருந்தாள். இன்று நிகழ்வதையும் நாளைக்கு நடக்கப் போவதையும் தீர்க்கமாக பார்த்து வாழ்க்கை பாதையில் நாம் முன்னேறத்தான் மனிதனுக்கு முன்பக்கமாக முகத்தில் இரண்டு கண்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த காலத்தையே பார்த்து மனதை குழப்பிக் கொள்வதுதான் இயல்பு என்றால் கண்கள் முதுகு புறத்தில் அல்லவா அமைக்கப்பட்டிருக்க வேண்டும். மைத்ரேய அம்மாளின் தத்துவத்தை எண்ணி அவள் தனக்குள்ளேயே சிரித்து கொண்டாள். மித்திரனுடன் அவள் இனிமையாக சுகமாக வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இப்பொழுது அவள் ஏன் அந்த பழைய வீண் கதைகளையே நினைத்தபடி சிந்தனையில் உழன்று நினைப்பை உதறினாள். வீட்டு வேலைகளில் முழு கவனத்தையும் செலுத்தினாள். சமையலறை அலைமா அலமாரிகளை சுத்தப்படுத்தினாள். நிதானமாக குளித்தாள். மெதுவாக சமைத்தாள். உணவை ரசித்து சாப்பிட்டாள். பகல் வேளையில் ஒரு குட்டி தூக்கம் போட்டாள். பின்னர் எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு டீ சாப்பிட்டுவிட்டு தோட்டத்தை சுற்றி வந்தாள். இருட்ட துவங்கியதும் உள்ளே வந்து விரைவாக இரவு சாப்பாட்டை முடித்துக்கொண்டு தொலைக்காட்சியில் சினிமா பார்த்தாள். மறுநாள் கல்லூரியில் போதிக்க வேண்டிய பாடங்களை பற்றி வேகமாக குறிப்புகள் தயாரித்து கொண்டாள். அதற்குள் தூக்கம் கண்களை அழுத்தவே தன்னையும் அறியாது நன்றாக தூங்கிவிட்டாள். மறுநாள் விடிந்ததும் அவளுக்கு நிற்க நேரம் இருக்கவில்லை. கல்லூரிக்கு கிளம்ப வேகமாக ஆயத்தமானாள். டிஃபன் டப்பாவை கைப்பைக்குள் போட்டுக்கொண்டு ஜன்னல்களை சாத்திவிட்டு கேஸ் சிலிண்டரை நன்றாக மூடிவிட்டு வாயிற்கதவை பூட்டியவள் ஓட்டமும் நடையுமாக பஸ் பிடித்து கல்லூரிக்கருகே இறங்கி மூச்சை பிடித்து கொண்டு நடந்து அவள் வந்து சேர்வதற்குள் அப்பாடா என்று அலுப்பாகத்தான் இருந்தது. நான் ஒருத்தன் சம்பாதிக்கிறது நமக்கு தாராளமாக போதும். சொந்த வீடு இருக்கு, கம்பெனி காரும் இதர சலுகைகளும் இருக்கு. நீ ஏன் இப்படி வேலை செய்து கஷ்டப்படுற? வீட்டோட நிம்மதியாக இருக்கலாமே பல முறை மித்ரன் சொல்லிவிட்டான். நல்ல வேலை, கொஞ்ச நாட்களுக்கு முன்னர் தான் நிரந்தரமாக்கப்பட்ட ஆசிரியர் பதவி, நல்ல சம்பளமும் கூட. சனி ஞாயிறு லீவு, தீபாவளி பொங்கல் போன்ற விடுமுறை நாட்கள், நீண்ட கால விடுமுறை வசதிகள். ஒரு நாளைக்கு மூணு அல்லது நான்கு மணி நேரம்தான் வகுப்புகள். காலை எட்டு மணிக்கு புறப்பட்டு போனால் மாலை நான்குக்கு வீடு வந்து சேர்ந்துவிடும்.
லட்டு போன்ற வேலையை அவள் ஏன் விட வேண்டும்? அவள் சம்பாதிப்பதை அப்படியே பேங்கில் போட்டு வைத்தால் நாளைக்கு குடும்பம் பெருகிவிடும்போது தாராளமாக எடுத்து செலவழிக்கலாமே விவாதித்தாள். இப்போவே சொல்லிவிட்டேன், குழந்தை ஒன்றுக்கு நீ தாயான உடனே பிரசவ லீவிற்கு பிறகு வேலையை விட்டுவிடணும். குழந்தையை ஆயா கிட்ட கொடுத்துட்டு வேலைக்கு போக வேண்டிய அவசியமில்லை கண்டிப்பாக அவன் சொல்லியிருந்தான். ஓகே சார், உங்கள் இஷ்டப்படியே செய்துடுறேன். அதுக்கு இப்போ பிடிச்சி நமக்குள்ளே தர்க்கமேன் சிரித்து மழுப்பி விடுவாள். அந்த நிலை இப்போது வந்து விட்டிருந்தது. மித்திரன் விஷயத்தை கேள்விப்பட்டதும் என்னென்ன உத்தரவுகளை அமுலாக்கப் போகிறானோ. ஓய்வு நாளில் அவள் தூங்க தான் எழுந்து காப்பி பலகாரம் தயாரித்து வரும் ஆசாமி. இனி அவளை தினசரி சமைக்கக்கூட அனுமதிக்க மாட்டான். பஸ்ஸில் பயணம் செய்ய ஒப்புக்கொள்ளவே மாட்டான். ஒரு தலைவலி என்றாலே இப்போ எப்படி இருக்கு என்று நூறு முறை கேட்டு தொண தொணத்து விடுகிறவன். அவள் தாய்மை அடைந்து விட்டதை ஒரு வியாதியைப் போல கருதி ஆயிரம் கவலைகள் ஐயாயிரம் கேள்விகள் கேட்டு ஐயோடா. வகுப்பறையை நோக்கி வகுப்பறையை நோக்கி வராந்தாவில் நடந்தவள் தனக்குள்ளே பெருமையும் மகிழ்ச்சியுமாக சிரித்து கொண்டாள். பிற்பகல் உணவின் போது சாப்பாட்டு அறையில் அவள் டிஃபன் பாக்ஸை திறந்தாள். அவசரத்தில் சாதத்தில் தயிரை ஊற்றி கலந்து கொண்டு வந்திருந்தாள். பக்கத்தில் உட்கார்ந்திருந்த கணக்கு ஆசிரியை தன் டிஃபன் செட்டை திறந்த போது கம்மென்று சீரக மிளகு ரச வாசனை பரவியது. உடனடியாக அவளுக்கு அம்மாவின் நினைவு ஏற்பட்டுவிட்டது. இந்த சமயம் அம்மா உயிருடன் இருந்தால் அவள் தாய்மை அடைந்திருப்பதை கேள்விப்பட்டு மகிழ்ந்திருப்பாளே. வாய்க்கு ருசியாக வகை வகையாக செய்து போடுவாளே. அம்மா கை சாப்பாட்டிற்கோ அத்தனை ருசி. முருங்கைக்காய் சாம்பார் சாப்பிட்டு கை கழுவி விட்ட பிறகும் கை மூணு நாள் மணக்குமே. அவளுக்கு சீரக ரசமும் சோறும் சாப்பிட வேண்டும் போல் ஆசை ஏற்பட்டது. இந்த சமயத்தில் பெண்களுக்கு என்னென்னவோ சாப்பிட ஆசைகள் தோன்றும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட்டுக்கு இழந்த பழம் திங்கணும்னு ஆசை வந்துட்டது. சீசன் இல்லாத காலத்தில் பழத்தை தேடி கண்டுபிடிக்க அவள் கணவன் அலையாய் அலைந்தான். பிறகு இழந்த மடையை வாங்கி தின்று அந்த ஆசையை தீர்த்து கொண்டாள். உனக்கு ஏற்பட போகும் ஆசையை மித்திரன் எப்படி சமாளிக்கப் போகிறாரோ? டாக்டர் ரேவதி பரிகசித்திருந்தாள். இரண்டு நாட்களாக அவளுக்கு என்னென்னவோ சாப்பிட ஆசையாகத்தான் இருந்தது. பப்ளிமாஸ் பழம் ஒன்றை உரித்து அதன் சுளைகளை உதிர்த்து ஒரு கிண்ணம் நிறைய வைத்து கொண்டு அள்ளி அள்ளி தின்ன வேண்டும் என்றதொரு மோகம். தயிர் சாதத்தை எடுத்து சிறிது வாயில் போட்டு கொண்டவளுக்கு குமட்டி கொண்டு வந்தது. காலை வேளையில் எழுந்திருக்கும் போதே தலை சுற்றும், மயக்கமாக இருக்கும். பிடித்தமான பொருளை கூட சாப்பிட பிடிக்காது. வயிற்று குமட்டும். பயப்படாத, தானே எல்லாம் சரியாகிவிடும் என்று டாக்டர் ரேவதி அவளுக்கு தைரியம் சொல்லி அனுப்பி வைத்தாள். ஆனாலும் இந்த சமயம் மித்திரன் ஊரில் இல்லாதது அவளுக்கு பெரும் குறையாகத்தான் இருந்தது. சாதம் பிடிக்கலையா? ரொட்டி டோ டோஸ்ட் போட்டு தரவா என்று ஒரு முறை அவளுக்கு காய்ச்சல் வந்தபோது மித்திரன் அவளுக்கு பணிவிடை செய்ய துடித்து போனான். மகிழ்ச்சியான சங்கதியை தெரிந்து கொண்டதும் அவளை தங்க தாம்பாளத்தில் வைத்து தாங்க துவங்கி விடுவானே. குழந்தை என்றால் அவனுக்கு கொள்ளை ஆசையாச்சே. டிஃபன் டப்பாவை எடுத்து சென்று குப்பை கூடைக்குள் கவிழ்த்தாள். குழாயில் டப்பாவை கழுவி துடைத்து பைக்குள் போட்ட பிறகும் வயிற்று குமட்டல் நிற்கவில்லை. டாக்டர் ரேவதியின் ஆலோசனைப்படியே எதிர்பக்கத்து கடை ஒன்றுக்கு சென்று சில்லென்று குளிர்பானம் வாங்கி அருந்தினாள். அந்த உணர்வு சில நிமிஷங்களில் அடங்கியதும் தன் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டாள். கல்லூரியில் பாடப்போதையின் போது நடுவில் கிடைக்கும் இடைவேளைகளில் தான் அவள் எப்பொழுதாவது தன் தோழி சருவிற்கு கடிதம் எழுதி கல்லூரி வாயிலில் நின்ற தபால் பெட்டியில் சேர்ப்பது வழக்கம். அவளது தோழிகளின் வட்டத்திலே ஹைதராபாத்தில் இருந்த சமயம் மைத்ரேயம்மாளின் தூரத்து உறவுக்கார பெண்ணான சருவிடம் அவள் மிக நேசத்துடன் பழகினாள். அனுபமாவின் திருமணத்தின் போது இரண்டாவது குழந்தையை எதிர்பார்க்கும் தாய்ம நிலையில் இருந்தாள். இரண்டாவது பெண் குழந்தை உமா என்ற பெயர் வைத்திருக்கிறேன் வைத்திருக்கிறேன் என்று கடிதம் போட்டிருந்தாள். வேலைகளின் நெருக்கடி காரணமாக இருவரும் கடிதம் எழுத முடிவதில்லை. எப்பொழுதாவது சர்யு கடிதம் எழுதினால் கட்டாயம் கடிதத்தின் முடிவில் அந்த கேள்வி இருக்கும். இன்னமும் நீங்கள் இருவரும் நாம் இருவர் தானா? எப்போது நம்மை போல் ஒருவர் என்ற நல்ல செய்தி கிடைக்கும்? அதை ஆவலாக எதிர்நோக்கும் உன் அன்பு தோழி சர்யு. அன்று அவளுக்கு இடைவேளையில் கொஞ்சம் அவகாசம் கிட்டியது. கைப்பையில் முன்னேற்பாடாக தபால் உறை, எழுத கடிதம் இத்தியாதி வஸ்துக்களுடன் தான் வந்திருந்தாள். நீண்ட கடிதம் எழுத பொழுது இருக்கவில்லை. சுருக்கமாக எழுதி முடித்தவள், நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்து கொண்டிருந்த இந்த இன்ப செய்தியை உனக்கு மட்டும் சொல்கிறேன். இன்னும் உன் சகோதரன் மித்திரனுக்கு கூட தெரிவிக்கவில்லை. நீ விரைவில் அத்தையாக போகிறாய். புன்னகைத்து கொண்டு கடிதத்தை மடித்து உரையிலிட்டு ஒட்டினாள். கைப்பையில் கவனமாக எடுத்து வைத்தாள். மறக்காமல் போகும் வழியில் தபால் பெட்டியில் சேர்த்து விட்டாள். மித்திரன் அன்றிரவு மறுபடியும் அவளை தொலைபேசியில் அழைத்தான். அலுவலக வேலை முடிவடையவில்லை. அதனால் நான் இன்னும் இரண்டு நாள் பொறுத்துதான் ஊர் திரும்ப முடியும் போலிருக்கு. உன்னை தனியே விட்டுட்டு இங்கே வந்து உட்கார்ந்திருக்கேன் என்று வருத்தமாக இருக்கு.
அவளுக்கும் வருத்தமாகத்தான் இருந்தது. அருகில் இருக்க வேண்டும் அவன் இப்போது என்று அவள் ஆசைப்பட்டாள். ஆனால் எத்தனை தூரத்தில் இருக்கிறான்? திரும்பி வர இன்னும் சில நாட்கள் ஆகும் என்கிறானே. அழமாட்டா குறை அவளுக்கு. எனினும் அவள் சமாளித்து கொண்டாள். தினசரி அதுக்காக டெலிஃபோன் செய்து ஏன் காசை வீணாக்குறீங்க என்றாள் அதட்டலாக. கட்டும் செட்டுமாக இருந்து எல்லா காசையும் சேமிச்சா தானே உங்கள் வருங்கால வாரிசுக்கு தேவையாக இருக்கும் சொல்ல துடித்ததை அடக்கி கொண்டாள். மித்ரன் பம்பாயிலிருந்து ஒரு மாதம் கழித்து வந்தாலும் சரி, அவள் அந்த இனிய செய்தியை தொலைபேசி மூலமோ கடிதம் மூலமோ தெரிவிக்கப் போவதில்லை. நேரில் தான் சொல்லப் போகிறாள். அவன் வரும் அன்று சம்பிரதாயமாக சமைத்து வைத்துவிட்டு அவனுக்கு பிடித்தமான பால் பாயாசத்தை டம்ளரில் ஊற்றி முன்னால் வைத்து, ம் சீக்கிரம் சாப்பிடுங்க, ஒரு சங்கதி இதைவிட இனிப்பாக சொல்லப் போகிறேன் என்று ஆரம்பிக்க வேண்டும். இப்படி பலவிதமாக மனத்திற்குள் ஒத்திகை செய்து கொண்டிருக்கிறாளே. ம் இப்போது சொல்லக்கூடாது, மனம் எச்சரித்தது. என்ன ஒரே மௌனமாயிட்ட? தனியாக இருக்க பயமா இருக்கா? இல்லை என் மேலே கோபமா? தனியாக இருக்க எங்கே நீங்கள் விடுறீங்க? படுக்கை அறை மேஜிக் மேலே இருக்கிற படத்திலிருந்து என்னை முறைச்சி பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. ராத்திரி தூங்கவே இல்லை, சிரித்தாள் அவள். வீட்டுக்கு வந்ததும் அப்படியே உன்னை வச்சு கண் வாங்காம நான் பார்க்கணும் போல் இருக்கே. இன்னும் நாலு நாள் தான் இங்கே தொடர்ந்து இருந்தேனா ஆசை முகம் மறந்து போச்சேன்னு பாட வேண்டியதுதான். கல்யாணமாகி நாலு வருஷமாயிட்டது, நினைப்பு இருக்கட்டும், செல்லமாக கடிந்தாள் அவள். அதனால் என்ன, நாலு வருஷமானாலும் எனக்கு அணுவின் முகம் ஆசை முகம் தானே. என்ன இன்னைக்கு பார்ட்டி கேட்டு ஏதாச்சும் பார்ட்டி கேட்டு ஏதாச்சும் இருந்ததோ? சேச்சா, நான் ஆரஞ்சு ஜூஸ் தவிர என் அணுவை தவிர வேற எதையும் மனதாலும் தீண்டுவதில்லைன்னு சொல்லியிருக்கேனே, பின்ன ஏன்? பிரிவின் வேதனை, மனம் தள்ளாடுது. மோடி கிறுக்குதடி தலையை பழைய மொந்தை கல்லை போல. முதல்ல போனை வையுங்க, டெலிஃபோன் ஆப்ரேட்டர் காதிலே விழப்போகுது, கலுக்கென்று சிரித்தாள். ஓகே, அம்மா உத்தரவு, ஐயா பணிகிறேன். ராத்திரி வேளை இரட்டைத்தாள் போட்டுக்கோ, உன் பக்கம் பூட்டிக்கோ, கவனம். மனமில்லாமல் மித்திரன் போனை கீழே வைத்தான். அவனுடன் பேசியானதும் மனதில் ஏற்பட்ட புதுத்தெம்பில் மறுநாள் பாடங்களை பற்றிய குறிப்புகளை வேகமாக எடுத்து முடித்துக்கொண்டு நிம்மதியாக படுத்து உறங்கிவிட்டாள். மறுநாள் கல்லூரியிலிருந்து திரும்பி வந்தபோது கதவிடுக்கு வழியாக கீழே கிடந்த கடிதத்தை எடுத்து பார்த்தாள். மித்திரனுக்கு கடிதம் எழுத எழுத பொறுமையே கிடையாது. கூடவே வேலைகளின் சுமை வேறு. எனவே தொலைபேசியைத்தான் அவன் அடிக்கடி உபயோகிப்பான். இந்த கடிதம் சர்யூ எழுதியிருந்தாள். அவள் கடிதத்தை கண்டதும் மறு தபாலில் அலறி புடைத்து கொண்டு அனுப்பப்பட்ட கடிதம்.
காப்பி குடிக்க மறந்து கதவை மூடிவிட்டு கடிதத்தை பிரித்து படித்தாள். சருவிற்கு ரத்தன சுருக்கமாகவே எதையும் சொல்ல தெரியாது. நாலு பக்கங்கள். மகன் தீபக் பரீட்சையில் வாங்கின மார்க்குகளில் ஆரம்பித்து மாமியார் இந்த தடவை எத்தனை பெரிய ஜாடி நிறைய ஆவக்காய் ஊறுகாய் தயாரித்தாள் என்பது வரை அலசிவிட்டு கடைசியில் எழுதியிருந்தாள். அனு சங்கதியை படித்ததும் எனக்கு எத்தனை ஆனந்தம் தெரியுமா? நீ ஒரு காரியம் செய்வியா? ஒரு பத்து நாள் லீவு எடுத்துக்கொண்டு இது சமயம் நீ என்னோடு வந்து இரு. உனக்கு என் மாமியார் சங்கதி தான் தெரியுமே. யாராவது விருந்தாளி வந்து விட்டால் அவர்களுக்கு சந்தோஷம் பீத்து கொண்டு விடும். விதவிதமாக சமைத்து போட ஆரம்பிச்சிடுவாங்க. உண்மையிலே அவங்களுக்கு ரொம்ப அன்பு. விஷயத்தை சொன்னதும் என்னை உடனடியாக எழுதி போட சொல்லி அணுவை வர சொல்லு. அம்மா இல்லாத குறையை நான் தீர்த்து வைக்கிறேன். என் கையால் நல்ல காரக்குழம்பை வச்சு பூ போல இட்லி சுட்டு பக்கத்திலே உட்கார்ந்து சாப்பிட சொல்லி அவளை பெத்த தாயார் போல உபசரிப்பேன்னு சொல்லு. இது சமயம் என்னை போல பெரியவங்களோட அரவணைப்பு ரொம்ப தேவைன்னு எழுதுன்னு தொண தொணத்து விட்டாங்க. எழுதி விட்டேன். எனக்கு உன்னை பார்க்க வேணும் போல இருக்கிறது. ஹைதராபாத்திலே அழகான வளையல்கள் உண்டு தெரியுமா உனக்கு? எங்கள் வீட்டிலே உனக்கு வளைகாப்பு செய்து கொண்டாடணும் போல ஆசையாக இருக்கிறது. உன்னை பிரிந்து உன் கணவர் அடி அடிக்கடி டூர் போகிறாரே, யோசித்துப்பார். உனக்கு ஒருத்தரும் இல்லை என்று மனத்தை அலட்டி கொள்ளாதே. நாங்கள் இருக்கிறோம். எப்போதும் உன் சரியோ.